கருப்பு பணத்தெல்லாம் ஒழிக்கிறேன்னு சொல்லி நரேந்திர மோடி அவர்கள் வந்து ஆயிரம் ரூபா நோட்டுகளையும் ஐநூறுரூவா நோட்டுகளையும் செல்லா காசுன்னு அறிவிச்சா நாட்டில் இருக்கக்கூடிய கருப்பு பண பதுக்களையும் கருப்பு பணத்தெல்லாம் ஒழிச்சிடலான்னு நள்ளிரவில் ஆயிரம் ரூபா நோட்டுகளையும் ஐநூறுரூவா நோட்டுகளையும் செல்லா காசு அறிவிச்சார். அறிவிச்சு அந்த கருப்பு பணங்களெல்லாம் வந்து மீட்டு நாட்டு மக்களுடைய அக்கௌண்ட்ல வந்து பதினஞ்சு லட்சம் ரூபாய் வந்து டெபாசிட் பண்றேன்னு சொன்னார். அவர் டெபாசிட் பண்ணாரா? அதுக்கு மாறா பாஜகவுடைய பினாமிகளுக்கும் பாஜகவுடைய பிரமுகர்களுக்கும் பாஜகவுடைய கட்சி கஜானால தான் டெபாசிட் பண்ணாரு. அதுக்கு உதாரணத்துக்கு திருவள்ளூர் மாவட்டம் வேப்பம்பட்டு கிராமத்துல மாநில மகளிர் அணி பொருளாளராக பாஜகவில் இருக்கக்கூடிய ஒரு பெண் பிரமுகர் மாலினி ஜெயச்சந்திரன். அவங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு பெரிய அளவுல வந்து கல்வி அறிவும் கிடையாது, பெரிய அளவுல வந்து தொழிலும் கிடையாது. அவங்க ஒரு அன்னக்காவடி. அந்த லேடிக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய பெயர் பெயர்ல மூவாயிரம் கோடி மதிப்பிலான கருப்பு பணத்துல வாங்கினா சொத்துக்களை வந்து வாங்கி குவிச்சு வச்சிருக்கிறாங்க. இந்த க மூவாயிரம் கோடி மதிப்பிலான சொத்துக்கும் அந்த பணத்துக்கும் அண்ணா பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லைன்னு அண்ணாமலை அவர்கள் சொல்ல சொல்லுங்க, சொல்ல மாட்டாரு. ஏன்னா அந்த மூவாயிரம் கோடி அந்த கருப்பு பணத்தை எடுத்துட்டு போய் தான் கோயம்புத்தூர்ல எலெக்ஷன்ல வந்து பிரச்சாரத்தை மேற்கொண்டு இருக்காங்க. ரெண்டாவது வந்து அண்ணாமலை வந்து அந்த ஊழலை பத்தி பேசுற அளவுக்கு அண்ணாமலை அவர்களும் யோகியமான ஆளும் கிடையாது. ரெண்டாவது கோயம்புத்தூர்ல பாஜகவுடைய பெண் பிரமுகர் லீ லீமா ரோஸ் அவங்களுடைய ட்ரஸ்ட் அக்கௌண்ட்ல இருந்து மாலினி ஜெயச்சந்திரன் அவங்களுடைய ட்ரஸ்ட் அக்கௌண்ட்ல வந்து பல பல கோடி ரூபாய் வந்து ப பணம் வந்து டிரான்சாக்ஷன் ஆயிருக்கு. இந்த பல கோடி ரூபாய் பணம் பணத்துக்கும் பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களுக்கும் எந்த சம்பந்தமும் வந்து சம்பந்தமும் இல்லைன்னு கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய வாக்காளர் பெருமக்களுக்கு அண்ணாமலை அவர்களை சொல்ல சொல்லுங்க, சொல்ல மாட்டாரு. ரெண்டாவது வந்து அந்த பணம் வந்து இல்லீகலா அப்படியே டிரான்சாக்ஷன் ஆயிருந்தாலும் அவருக்கு தெரிஞ்சு அந்த பணம் இல்லீகலான பணம் கிடையாது, லீகலான பணம் அப்படின்னு எதனா ஒரு ஆவண வழியா அவரை ப்ரூஃப் பண்ண சொல்லுங்க, ப்ரூஃப் பண்ணவும் முடியாது. அதுக்காக தான் நாங்க வந்து சில மாதங்களுக்கு முன்பா வந்து இந்த special Chennai to Bangalore special D R O அலுவலகத்துல வந்து நானும் என்னை சார்ந்தவங்களை வந்து ஆர்டிஐல வந்து மனு போட்டிருக்கோம். அந்த மனுவுக்கு இந்த நிமிஷம் வரைக்கும் எங்களுக்கு ரிப்ளை கொடுக்காம தினந்தோறும் எங்களை வந்து அலக்கழிச்சுட்டு இருக்காங்க. இப்போ அந்த ரிப்ளை எங்களுக்கு கொடுத்துருந்தாங்கன்னா தமிழ்நாட்டுல பாஜகவுடைய ஊழலை வந்து நாட்டு மக்கள்கிட்ட வந்து நாங்க வெட்ட வெளிச்சத்துல நாங்க ஆதாரபூர்வமா காமிச்சிட போறோம்னு கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய தேர்தல் பிரச்சாரத்துல ஈடுபட்டு இருக்கிற அண்ணாமலை அவர்கள் சம்பந்தமா அவருடைய அவர் என்னென்ன ஊழல் பண்ணியிருக்கா அந்த ஊழல்களையும் இந்த என்ன நேஷனல் ஹைவேஸ்ல வந்து இந்த என்ஹெச் டூ not ஃபைவ்ல வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு ஊழல்லாம் தமிழ்நாட்டில் நடந்திருக்குன்னு அதை நாங்க ஊழலை வந்து புட்டு புட்டு நாங்க மக்கள் மத்தியில வைக்க போறோன்றது திட்டமிட்டு பாஜகவுடைய மாநில மகளிர் அணி பொருளாளர் மாலினி ஜெயச்சந்திரன் கிட்ட வந்து லஞ்ச பணத்தை இந்த ஸ்பெஷல் டிஆர்ஓ அலுவலகத்துல வாங்கிக்கின்னு எங்களுக்கு இந்த நிமிஷம் வரைக்கும் எங்களுக்கு வந்து ரிப்ளை கொடுக்காம இருக்கிறாங்க. நாங்க வந்து ஒரு மூணு நாள் ஸ்பெஷல் டிஆர்ஓ அலுவலகத்துல வேலை செய்யற பணியாளர்களுக்கு வந்து நாங்க வந்து வார்னிங் கொடுக்குறோம், டைம் கொடுக்குறோம். எனக்கு மூன்று தினத்துக்குள்ள நான் போட்ட ஆர்டிஐ மனுக்கும் என்னை சார்ந்தவங்களுக்கு போட்ட ஆர்டிஐ மனுக்கும் உரிய பதில் வந்து எங்களுக்கு கொடுக்கலன்னா நான்காவது நாள் இந்த ஸ்பெஷல் டிஆர்ஓ ஆஃபீஸ் வந்து மக்களுக்கு செயல்படாத இந்த அரசு அலுவலகம், ஊழல்வாதிகளுக்கும் மோசடிவாதிகளுக்கும் செயல்படுற இந்த அலுவலகம் செயல்பட்டா என்ன, செயல்படாம போனா என்ன, நாங்க நாலாவது நாள் வந்து மக்களை திரட்டி இந்த டிஆர்ஓ ஸ்பெஷல் டிஆர்ஓ அலுவலகத்துல இழுத்து பூட்டு போட்டு போராட்டத்தில் ஈடுபடுவோம்னு தமிழ்நாடு அரசுக்கு நான் தெரிவிச்சுக்கிறேன்.